السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبد الله ورسوله. أما بعد. சகோதரர்களே, நாங்கள் ஒவ்வொருத்தரும் நினைச்சு பார்க்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயந்தான், அல்லாஹ் ஏன் இந்த உலகத்தில் எம்மை படைத்தான்? எதுக்கு படைத்தான்? எங்களை படைத்த நோக்கம் என்ன? வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன். அல்லாஹ் உங்களை படைத்தது நீங்கள் அல்லாஹ்வை வணங்குவதற்காக. அப்போ அல்லாஹ்வுடைய பர்பஸ் இதுதான், இதுதான் படைப்பினுடைய நோக்கம். இப்போ படைப்புடைய நோக்கம் இதுன்னு சொன்னால் இதுக்கு அர்த்தம் இல்லை 24 மணித்தியாலம் வணங்கி கொண்டு இருக்கணும் என்ற அர்த்தம் கிடையாது. அப்படித்தானே? இப்போ நாங்கள் வெளிநாட்டுக்கு ஜப்புக்கு வந்திக்கிறோம். நாங்கள் என்ன நாட்டிலேருந்து உம்மா கோல் அடித்து மவன் என்ன செய்கிறீங்க, சாப்பாடு அடித்து கொண்டு இருக்கிறேன்னு சொன்னால், படுத்து கொண்டு இருக்கிறேன்னு சொன்னால், இல்லையே படுக்க அனுப்பல்லையே, உங்களை தின்ன அனுப்பல்லையே, உங்களை ஜொப் செய்யத்தானே அனுப்புறேன்னு உண்மை செல்ல மாட்டான். ஏன்? ஜொப் மெயின், அதுக்காக வேண்டி மற்றவனே செய்யப்படாதுன்றது அர்த்தம் அல்ல, மற்றதுகளையும் செய்யத்தான் ஆகணும் வாழ்க்கையில். ஆனால் மெயின் பர்பஸ் என்ன? இப்போ ஒருத்தர் திங்கிறாரு, குடிக்கிறாரு, டியூட்டிக்கு போனீங்களா? இல்லை போகல. ஆஹா, திண்டு குடிக்கிறதுல என்ன பிரயோசனம்? நீ அதெல்லாம் முதல்ல செய்யணும் என்ன? அப்போ எனவே என்னுடைய இலட்சியம் நோக்கம் என்ன, அதில் கண்ணும் கருத்துமா இருக்கிறது தான் என்ன ஒரு மூமினுடைய வெற்றிக்கான அடையாளம். இப்போ ஒரு பல்ப் இருக்குன்னு வைங்க, இந்த போட்டிக்கிறோம், பத்தல்லாட்டி என்ன செய்வோம்? பத்தாட்டி என்ன செய்வீங்க? ஆ, பத்தாட்டி அதோட கூட ஒன்று போடுவீங்களா, கழட்டி வீசுவீங்களா? அதை பத்தாட்டி பலதியாக தான், ஹலாஸ். இப்போ கார் ஒன்று எடுத்தீங்கன்னு வைங்க, என்னத்துக்கு கார் எடுத்தீங்க? என்னத்துக்கு? சவாரி போக, அப்படி தானே? கார் எடுத்தோம் என்னத்துக்கு? பொண்டாட்டி புள்ள ஓட்டியில் ஏற்றிக்கொண்டு என்ன சுற்றி வர்றதுக்கு, சந்தோஷமாக போய் வர்றதுக்கு, ஜப்புக்கு போக வர. கார் எடுத்து ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் வருவது இல்லைன்னு வைங்க. அல்லாட்டு 1 மீட்டர் தான் முன்னுக்கு போச்சு, அங்கால என்ன ரெண்டு கும்பிட்டு அடிச்சு நின்றுட்டு. இப்போ என்ன பெரிய சொன்ன இந்த காரால் என்ன செய்யற? இந்த காரை வச்சு கொண்டு இருப்பீங்களா, வலதியால் போடுவீங்களா? இன்னொருத்தருக்கு விற்க மேலே வேலை செய்யணுமே. அப்போ அதாவது என்ன பர்பஸுக்கு பொருளை எடுத்தோமோ அந்த பர்பஸுக்கு பொருள் செயல்படாட்டி என்ன செய்வோம் நாங்கள்? ஹலாஸ், அதை தூக்கி வீசி போடுவோம், அதை தூக்கி வீசிடுவோம். சரி, இப்போ அல்லாஹ் எங்களை படைச்சான், என்னத்துக்கு படைச்சான்? நாங்கள் அதை செய்யாட்டி என்ன நடக்கும்? பல்பை தூக்கி வீசிடுமாய், ஹலாஸ், இது பிரயோசனம் இல்லை. அதான் அல்லாஹ் குர்ஆன் சொல்கிறான், ஈயஷா, அவன் நினைத்தால், யுத்ஹிபுக்கும், உங்களை அழித்துவிட்டு, வயத்தி பி ஹல்கின் ஜதீத், ஒரு புதிய ஒரு படைப்பை கொண்டு வருவான். சகோதரர்களே, அதான் அதை சொல்லிட்டு அல்லாஹ் அடுத்த ஆயத்தில் சொல்கிறான், வமா தாலிக அலல்லாஹி பி அசீஸ். இது அல்லாஹ்வுக்கு பெரிய வேலை இல்லை என்றான். இது அல்லாஹ்வுக்கு என்ன பெரிய வேலை. அப்போ அல்லாஹ் எதுக்கு என்னை படைத்தானோ அந்த நோக்கத்தில் கண்ணும் கருத்துமா நான் இல்லாட்டி அல்லா இடத்துல எனக்கு என்ன மதிப்பு இருக்குமா? யோசிச்சு பாருங்க.
அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான். அதனால தான் நபி அவங்க சொன்னாங்க, இந்த உலகம் அழிக்கப்படும் நேரம் இருக்குதானே, அந்த நேரத்தில் அல்லாவை வணங்கும் யாரும் இந்த உலகத்தில் இருக்க மாட்டார்கள். நான் அல்லாவை வணங்குற யாரும் இந்த உலகத்துக்குள்ளே இருக்க மாட்டாங்க. இப்போ இருக்கிற அவ்வளோ பேரும் கெட்ட ராஸ்கல்கள் தான். இருக்கிற அவ்வளோ பேரும் யாரு? மோசமானவர்கள், அல்லாவை வணங்காதவர்கள் தான் இப்போ உலகத்தில் இருந்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ இதுக்கு பிறகு இந்த துனியாவை வச்சு வேலை இல்லை, இதுக்கு பிறகு இந்த துனியாவை வச்சு என்ன இல்லை, பிரயோசனம் இல்லை. அல்லாஹ் என்ன செய்வான்? அழித்து போடுவான். அல்லாவை வணங்கும் ஒரு மனிதன் உலகத்தில் இருக்கும் வரைக்கும் உலகம் என்ன செய்யாது? அழிக்கப்பட மாட்டாது. ஏன்? அந்த படைக்கப்பட்ட நோக்கத்தை நிறைவேற்ற ஒரு ஆளாவது உலகத்தில் இருந்து கொண்டிருக்கான். எப்போ ஒரு ஆளும் இல்லைண்டாச்சோ அப்போ என்ன நடக்கும்? ஹலாஸ், இந்த உலகத்தால் பிரயோசனம் இல்லை. அல்லாஹ் என்ன செய்வான்? உலகத்தை அழித்து போடுவான். இப்போ நாங்கள் யோசிக்கணும், அல்லாஹ் இப்போ மக்களுக்கு அது நினைவே இல்லையே, அல்லாஹ் என்னை எதற்கு படைத்தான் என்றது நமக்கு என்ன இல்லை, ஞாபகம் இல்லை. அப்போ அல்லாஹ் குர்ஆன்ல ஆங்காங்கே ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கின்றான், உங்களை நான் படைத்தது எனக்காக, என்னை வணங்குவதற்காக. சகோதரர்களை, யார் அல்லாஹ்வினுடைய நோக்கத்தை முழுமையாக நிறைவேற்றுவார்களோ என்ன நடக்கும் தெரியுமா? இப்போ பாருங்க, மனிதர்களாகிய நாங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும், அப்படியா இல்லையா? ஏன்? அல்லாஹ் அவ்வளோ பாக்கியங்கள் எங்களுக்கு தந்திருக்கிறான், அப்படிதானே? அல்லாஹ் அவ்வளவு பாக்கியங்களை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றான். ஆனால் யார் நோக்கத்தை சரியாக நிறைவேற்றி முழுமைப்படுத்துவார்களோ எப்படி நிலைமை மாறும் என்று சொன்னால், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், வகான் அல்லாஹு ஷாக்கிரன், அல்லாஹ் நன்றி செலுத்துறவனா ஆயிடுவான். சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ் நன்றி செலுத்துபவனாக ஆகிவிடுவான். யாருக்கு? யார் நோக்கத்தை நிறைவேற்றினாரோ அவருக்கு. யார் நோக்கத்தை நிறைவேற்றலையோ அவர் அல்லாஹ்க்கு கடன். அல்லாஹ்க்கு அவர் என்ன செய்யணும்? அவர் நன்றி செலுத்தணும், இல்லைங்களா? ஆனால் யார் நோக்கத்தை சரியாக நிறைவேற்றினார்களோ அவர்களுக்கு நன்றி செலுத்துபவனாக அல்லாஹ் ஆகிவிடுவான். சுபஹானல்லாஹ். பிறகு அவர்களுக்கு என்ன நடக்கும்? பெரிய பெரிய பதவிகளை. இப்போ தான் இன்றைய காலையில் பேசிக்கொண்டிருக்கிற நேரம் ஒரு சகோதரர் சொன்னார், நிறைய பாருங்கள் அப்படி சம்பாதிக்கிறாங்க, இப்படி சம்பாதிக்க, அப்படி ஃபெசிலிட்டிஸ் கொடுத்தீங்க, இப்படி ஃபெசிலிட்டிஸ் கொடுத்தீங்க. நான் கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அல்லாஹ் இதை விட பல கோடி மடங்கு ஃபெசிலிட்டிஸை சொர்க்கத்தில் வச்சுக்காங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, சபர் செய்யுங்க. சபர் இல்லை, அந்த கம்பெனியில் அப்படி அப்படி ஃபெசிலிட்டிஸ் இப்படி ஃபெசிலிட்டிஸ்ன்னு சொல்லி பீத்திக்கொண்டே போகிறாரு. நான் சொன்னேன், இதை விட கோடி மடங்கு ஃபெசிலிட்டிஸ் சொர்க்கத்தில் கேட்ப, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, இல்லைங்களா? அல்லாஹ் தருவான். உலகத்தை அல்றாங்கன்னா சகோதரர்களை யோசிச்சு, இந்த பலதியாக்காரர்கள் ஐயாங்க தானே, பலதியா அல்றாங்க தானே, யாராவது இவங்களோட பொறாமப்படுவாங்களா? அடே பலதியா அல்றான்டா, ஊத்திய பிறக்கிறான்டா அப்படின்னு சொல்லி யாராவது பொறாமப்படுவாங்களா? இல்லை. அப்படி பலதியா தூக்குறவனை பொறாமப்படுறவங்க. இப்போ துனியாவை பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்குது? இது பலதியா, இது இப்போ இந்த துனியாவோட பதவிகளை பட்டங்களை அள்ளி கொண்டு போகிறாங்கள பற்றி என்னத்துக்கு உங்களுக்கு பொறாமை? என்னத்துக்கு பலதியாக நான் தூக்கி கொண்டிருக்கேன், நீங்கள் ஏன் பொறாமப்படுறீங்க? லவ் கானத்தி துன்யா இந்தல்லாஹி ஜனாஹ பஊதா. நபி அவங்க சொல்கிறாங்க, இந்த உலகம் அல்லாவுக்கு ஒரு ஈயின் இறக்கை அளவு, ஈய சொல்லவும் இல்லை கொசிய சொல்லவும் இல்லை, எதை சொல்கிறாங்க? அதனுடைய இறக்கை அளவுக்கு பெருமதி இருந்திருந்தால் இருக்கும் காவிர்களுக்கு ஒரு மிடர் தண்ணீர் கொடுத்திருக்க மாட்டான். காவிர்களுக்கு ஒரு மொடர் தண்ணி கூட அல்லாஹ் கொடுக்க மாட்டான். அல்லாஹ் இது பொறுமதியாக இருந்திருந்தா, பெருமதியே இல்லை. அதனால என்ன செய்தான்? அனுபவிச்சுட்டு போங்கன்னு விட்டுட்டான். அனுபவிச்சுட்டு போங்க. ஆனால் மூமீன்களே முஸ்லீம்களே உங்களுக்காக தயாரிக்கப்பட்டது எது? அதனால ஃபெசிலிட்டிஸ் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வச்சுக்க சொர்க்கத்தில் நீங்கள் எதிர்பார்க்கறத விட பல கோடி மடங்கு ஃபெசிலிட்டிஸ். என்ன சொல்கிறான் அல்லாஹ் குர்ஆன்ல? வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும், நீங்கள் எதையெல்லாம் ஆசைப்படுகிறீர்களோ அது எல்லாம் அந்த சொர்க்கத்தில் இருக்குது. இல்லைங்களா? வலக்கும் ஃபீஹா மா தத்தஊன், எதையெல்லாம் கேட்பீர்களோ அது அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். நுசுலன் மின் கஃபூரிர் ரஹீம். ஏன்? அது அல்லாஹ்வுடைய விருந்து. சொர்க்கம் என்பது அல்லாஹ்வுடைய விருந்து. அல்லாஹ்வுடைய அடியார்களுக்கு மட்டும்தான் அதை கொடுப்பாங்க. ஒருத்தர் கேள்வி கேட்டார், அல்லாஹ் எல்லாத்தையும் மன்னிக்கிறான் தானே, காவிரையும் மன்னிச்சா பாவம் தானே, அவனையும் மன்னிச்சு விட வேண்டியதானே, அல்லாஹ் மன்னிக்க மாட்டேன்னு சொல்லிக்கானா இல்லையா? சொர்க்கம் அவர்களுக்கு கிடைக்க மாட்டாது என்று சொல்லப்பட்டிருக்கிறதா இல்லையா? லா யத்ஹுலூனல் ஜன்னா, சொர்க்கத்தில் அவர்கள் நுழையே மாட்டார்கள். அல்லாஹ் சொர்க்கத்தை அவர்களுக்கு ஹராமாக்கி விட்டான். அப்படி சொல்ற, மன்னிச்சு பாவம் தானே, அவனையும் சொர்க்கத்தில் போட்டா என்ன? சரி, ஏன் அல்லாஹ் மன்னிக்க மாட்டேன்னு முடிவெடுத்தான்? சகோதரர்களே, உண்மையிலே சொல்ல போனால் பாவம் தானே. சாதாரணமாக கொஞ்ச காலம் இப்போ மூமீன்கள் யாரெல்லாம் கடுகளவு ஈமான் உள்ளத்தில் இருக்குமோ, கடுகளவு ஈமான், அவர்களெல்லாம் சொர்க்கத்திற்கு கொண்டு வரப்படுவார்கள், நரகத்திலிருந்து வெளியேற்றப்படுவார்கள். எதுக்கு? கடுகளவு ஈமானுக்கும். அல்லாஹ் கடைசியாக நபி அவங்க ஷஃபாத்தை பற்றி பேசும்போது சொன்னாங்க, கடைசியாக நரகத்திலிருந்து அல்லாஹ் ஒரு பிடியை எடுத்து சொர்க்கத்தில் போடுவானா. இவர்கள் யார் என்றால் வாழ்க்கையில் எந்த நன்மையும் செய்யாதவர்கள், வாழ்க்கையில எந்த நன்மையும் செய்யாதவர்கள். அப்ப என்ன இருக்கு? ஈமான் மட்டும்தான் பேலன்ஸ் இருக்கு. அதுக்காக வேண்டி அல்லாஹ் என்ன செய்வானா? எடுத்து சொர்க்கத்தில் போடுவானா. இப்போ இவர் சொல்றார் என்ன, காஃபிரும் பாவம் தானே, அவனையும் கொஞ்சம் தூக்கி போட்டுற வேண்டியதானே, அவனையும் தூக்கி என்ன? சகோதரர்களே, ஏன் யோசிச்சு பாருங்க, ஆய்வு செஞ்சு பாருங்க. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் நீதமானவன், அல்லாஹ் நேர்மையானவன். அல்லாஹ் இந்த ஈமானுக்கு வச்ச வெலிவேஷன் அதுதான். காவிர்களையும் மன்னிச்சா இந்த ஈமானுக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடும். காவிர்களுக்கு மன்னிப்பு வழங்கப்பட்டுச்சுன்னு வைங்க, இந்த ஈமான் வெளிவில்லாமல் போயிடும். அப்போ நாங்களும் ஈமான் இல்லாமல் இருந்தால் செஞ்சா அல்லாஹ் மன்னிப்பான் தானே. அல்லாஹ் என்ன அதுக்கும் மன்னிப்பு கொடுக்குறான்டா, அதுக்கும் அல்லாஹ் மன்னிப்பு வழங்கினால் இந்த ஈமானுடைய பெருமதி என்ன?
அப்போ அல்லாஹு தாலா ஈமானுக்கு வச்ச பெருமதி கடைசி கட்டத்திலேயாவது கடுகளவு இருந்தாலும் அவருக்கு நரக விடுதலை இருக்கிறது. எதுக்கு? ஈமான் காரணத்தால். அந்த ஈமான் இல்லாத காவிருக்கும் அந்த மன்னிப்பு அல்லாஹ் வழங்கினால் இந்த கடுகளை ஈமானுக்கும் என்ன செஞ்சிடும்? பெருமதி இல்லாமல் போயிடும். அதனால் அல்லாஹ் என்ன முடிவெடுத்துட்டான்? இல்லை, ஹலாஸ், முடிவு செஞ்சாச்சு. காவிர்களுக்கு என்ன மன்னிப்பு வழங்கப்பட மாட்டாது. காஃபிரா மூத்தா போனான். இப்போ உள்ள காஃபிரெல்லாம் பார்த்து நாங்கள் முடிவு செஞ்சிடலாது. நாளைக்கு அவன் இஸ்லாத்துக்கு வருவானோ இல்லையோ எங்களுக்கு தெரியாது. இல்லைங்கச்சா? ஹைர். அப்போ எனவே நாம் என்ன நோக்கத்துக்காக படைக்கப்பட்டோமோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றத்தில் என்ன செய்யணும்? கண்ணும் கருத்துமாக இருக்கணும். அப்போ தான் அல்லாவிடத்தில் எங்களுக்கு பெருமதி இருக்கும். இல்லாட்டி பல்பை மாற்ற சொல்ல மாதிரி தான், தூக்கி வீசி போட்டு வேலையை பாருங்கன்ற மாதிரி. ஹைர். சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.